Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு.
இன்னைக்கு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல கலைஞரோட நூற்றாண்டாக இருந்தாலும் சரி, அல்லது தனது பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அதில் ஆடம்பரம் காட்ட வேண்டாம். வருகின்றவருக்கு நம்மால் முடிந்ததை நாம் நலத்திட்ட உதவிகளை செய்வோம் என்கின்ற அந்த வழியில்தான் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம், இன்றைக்கு நம்முடைய தொழிலாளர் தோழர்களுக்கெல்லாம் இது போன்ற நல்ல திட்டங்களை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். குறிப்பாக தொழிலாளர்களும் நம்முடைய கலைஞர் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது 1971ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்ற பிறகுதான் மே 1 ஊதியத்துடன் வழங்கக்கூடிய அந்த விடுமுறை அறிவித்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். 1970ஆம் ஆண்டே இங்கே இருக்கின்ற குறிப்பாக நம்முடைய தொழிலாளர்களுடைய நலனை முதன்மையாக வைத்துக்கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்ற தாத்தா மன்னை நாராயணசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அண்ணன் காட்டூர் கோபால் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எல்ஜி கிருஷ்ணன், இவர்களெல்லாம் அழைத்து நாம் இது போன்ற ஒரு பேரவையை ஆரம்பிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் நாம் ஆரம்பிப்பதை காட்டிலும் தமிழ்நாடு முழுவதும் சென்று நம்முடைய தொழிலாளர்களுடைய அந்த கருத்துக்களை கேட்டு வாருங்கள் என்று முத்தமிழர் கலைஞர் அனுப்பிய போது அன்னைக்கு இருந்த 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற 189 சங்கங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் பின்பு ஆரம்பிக்கப்பட்டதுதான் 1970 71ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் 1970 மே 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுதான் நம்முடைய தொமுச பேரவை. அந்த தொமுச பேரவை அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தவர் முத்தமிழர் கலைஞர். பல நேரம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வார், தோமுசாங்கிறது ஒரு பேரலாக கட்சி நடத்துறதுக்கு சமம் என்று சொல்வார். அது உண்மைதான். தமிழ்நாட்டில் எங்கு நம்முடைய தலைவர்கள் சென்றாலும் சரி, அவர்களை வரவேற்கக்கூடிய கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்முடைய எல்பிஎஃப் சார்ந்த அந்த கொடியை காட்டிட்டு நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பீரம் வேறு எந்த இயக்கத்திற்கும் இல்லை என்பதை நான் சொல்றேன். இது ஒரு தங்களுடைய கடமையாக கருதக்கூடியவர்கள். ஆக அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அவர்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் அதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். தொழிலாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற முடி திருத்தவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது, இப்போ சமீபத்தில் ஒரு அமைப்பு வந்து ஒரு கேலண்டர் ஒன்று கொடுத்தாங்க. அந்த கேலண்டர் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை பற்றியும் இருக்கும். 1888ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் வந்து ஒரு கோரல் ஆலையை வந்து அன்றைக்கு இருக்கின்ற ஆங்கிலேயர் ஹார்வி அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறார். அந்த கோரல் ஆலையில் அங்கே பணியாற்றுகிற நம்முடைய தமிழினத்தை சார்ந்திருக்கின்ற தொழிலாளர்கள் காலங்காத்தால அந்த கைரேகை தெரிகிற மாதிரி போவாங்க. அந்த வெளிச்சத்தில் அந்த கயிறு இருட்டாகி அந்த கைரேகையே தெரியாத அளவிற்கு இருக்கின்ற அந்த இருட்டிலும் தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அவர்களுக்கான அந்த அவருடைய சுரண்டுகின்ற அந்த நிலையில் இருந்த அந்த நிர்வாகம் என்பது அவர்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுக்காமல் இருந்த பொழுது அன்றைக்கு அதற்காக குரல் கொடுத்தவர்கள் தான் நம்முடைய கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசி அவர்களும் அவருடைய நண்பர் சுப்பிரமணிய சிவா அவர்களும். இரண்டு சேர்ந்து அவர்களுக்கான அந்த அரசியல் உணர்வை ஊட்டியதன் காரணமாக அது மிகப்பெரிய போராட்டமாக உருவானது. அந்த போராட்டம் உருவாகும் போது அது எங்கே பார்த்தாலும் அந்த போராட்டத்தை பற்றி பேச்சு இருந்தது. அப்போ எல்லாருமே சொன்னாங்க, இந்த போராட்டம் வந்து இதோட நீர்த்து போய்டும், இந்த 2 நாளில் முடிஞ்சிடும், 3 நாளில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இதற்கு காரணமானவர் யார்? சரி, கப்பலோட்டிய தமிழர் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவையும் நம்ம கைது செஞ்சுட்டா இந்த போராட்டத்தை நம்ம அடக்கிடலாம் என்று வந்த பொழுது அதையும் தாண்டி அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதையும் தாண்டி அந்த பக்கம் முழுவதும் இந்த போராட்டம் இன்னும் அது வீரியம் அடைந்து கொண்டுதான் இருந்தது. ஆக அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது ரெங்கசாமி ஐயங்கார் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த போராட்டத்தை எப்படியாச்சும் நம்ம முடிச்சு வச்சிடணுன்ட்டு ஆங்கிலேயருக்கு அவர் சப்போர்ட்டாக இருந்தாராம். அப்போ அந்த ரெங்கசாமி ஐயங்காருக்கு சவரம் செய்யக்கூடிய அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றவங்க வந்து அவருக்கு சவரம் செய்ய மறுத்து விட்டார்கள். சிறு வியாபாரிகள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்து விட்டார்கள். வணிகர்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்து விட்டார்கள். குதிரை வண்டி ஓட்டுறவங்க இனிமேட்டு நான் உனக்கு வண்டியை ஓட்ட மாட்டேப்பான்னு இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து, அன்னைக்கு குதிரை வண்டி இன்னைக்கு ஆட்டோ, அவ்வளோதான். இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மிகப்பெரிய அந்த போராட்டத்தை வெற்றிகரமான போராட்டமாக கொண்டு வந்தார்கள். என்னன்னா ரஷ்யாவில் அப்போ மிகப்பெரிய தொழிலாளர் புரட்சி நடக்கும்போது அன்னைக்கு அதை ஆண்டு கொண்ட ஜார் மன்னன், ஜார் மன்னனுக்கு முதற்கொண்டு நம்மளுடைய அம்பாசிடராக இருக்க செர்கின் அப்படிங்கிற சொல்றாரு, ஆமாங்க தூத்துக்குடியில் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடக்குதுன்னு. அது வரைக்கும் சென்ற அந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றிகரமான போராட்டமாக அது நம்முடைய தொழிலாளர் பக்கம் அது வெற்றிகரமாக அமைந்தது என்று சொன்னால் அந்த தொழிலாளர் ஒற்றுமை எந்த அளவுக்கு ஓங்கி இருக்குது என்பதற்காகத்தான் இதெல்லாம் நான் சொல்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட இந்த நம்முடைய தொழிலாளர்களை கொண்டாடுகின்ற இந்த நிகழ்வில் சரியாக முறையாக இரண்டு தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அதற்கு எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து தொடர்ந்து அவர்களுடைய உரைகளை நாம் கேட்போம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.